வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். 96 படத்தோடைய இயக்குனர் பிரேம்குமார் அவர்கள் வந்து ஒரு நேர்காணலில் ரொம்ப வருத்தப்பட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அது ஆதங்கமாக இருந்தாலும் மிக மிக நியாயமான ஒரு உணர்வை, நியாயமான ஒரு விஷயத்தை தான் வந்து அவர் பகிர்ந்திருக்காரு. என்ன அப்படின்னா, மெய்யழகன் படத்தை வந்து நான் மலையாளத்தில் எடுத்திருக்கணும், மலையாளத்தில் எடுத்திருந்தா இங்கே தமிழ் திரைப்பட உலகம் வந்து அதை வந்து வெகுவாக பாராட்டியிருப்பாங்க, கொண்டாடி இருப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாமே நம்ம எதிர் வீட்டில், பக்கத்து வீட்டில், நம்ம ஊருக்காரங்க ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லாரும் பாராட்டுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டா, ரொம்ப அபரிதமான ஒரு செயலை நிகழ்த்தி காட்டிட்டா அவங்கள நம்ம கொண்டாட மாட்டோம். ஏன்னா அது என்னமோ தெரில, நம்ம மனசுக்குள்ளே அப்படி ஒரு ஒரு அழுக்கு இருக்குது. எங்கே இருக்கிற ஒருத்தன் வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டான், ஒரு விஷயத்த சாதிச்சிட்டான் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து அவரை நம்ம கொண்டாடுறோம். அது நல்ல விஷயந்தான், கொண்டாடுவது நல்ல விஷயந்தான். ஆனால் அது நம்ம ஊருக்காரன் இல்லை நமக்கு சொந்தமானவன், நம்மளுடைய நண்பர்கள் அல்லது நம்மளுடைய ஸ்டேட்காரன், நம்மளுடைய துறை சார்ந்தவர்கள் சாதித்தாலும் அதை வந்து ஈக்குவலாக கொண்டாடணும். அதுதான் ஃபேக்ட்டு. அதனால் அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தார், மெய்யழகன் படத்தை நான் மலையாளத்தில் பண்ணியிருந்தா இங்கே தமிழ் ஆளுங்க அந்த படத்தை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடி இருப்பாங்க. நான் தமிழில் பண்ணதுனால அது மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இல்லை. இருந்தாலும் அதை நான் வந்து ஓடிடியில் வந்து அதுக்கான ரொம்ப ரெஸ்பான்ஸ் இருந்தது. எனக்கான நிறைய பாராட்டுகள், அங்கீகாரம் எல்லாமே ஓடிடியில் தான் கிடைச்சிது. தேட்டரில் அந்த அளவுக்கான ஒரு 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 சப்போர்ட்டு கிடைக்கல அப்படின்னு அவர் உண்மையே மனம் திறந்து பேசியிருக்காரு. இங்கே அப்படி தான், இங்கே வந்து நல்ல சினிமாக்கள் தமிழில் வந்து வருது, குறைவாக வருது. மலையாளத்தில் வந்து யதார்த்த சினிமாக்கள், சின்ன சின்ன குட்டி குட்டியான கவிதையான கதைகளை கூட ஒரு அழகான ஒரு படமாக்கி அங்கே எடுக்கிறாங்க. யதார்த்தமான படங்கள் அங்கே நிறையா வருது, தமிழில் குறைவாக வருது. அதுக்கான காரணம், தமிழில் வந்து யதார்த்த படம் பண்ணுறதுக்கான கதைகளோ இயக்குநர்களோ பஞ்சம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட நேர்த்தியான யதார்த்தமான படங்களை எடுப்பதற்கான தயாரிப்பாளர்கள் முன் வருவதில்லை. ஏன்னா இங்கே எல்லாமே என்னென்னா, ஓடுற குதிரையில் பந்தயம் கட்டுற மாதிரி ஜெயிச்சவங்களை வச்சு மட்டுமே படம் பண்ணணும், பெரிய ஹீரோக்களை வச்சு மட்டுமே படம் பண்ணணும், அப்போ தான் நம்ம வந்து கோடி கோடியாக லாபம் பார்க்க முடியுங்கிற ஒரு ஒரு மன ஓட்டம் தயாரிப்பாளர்களுக்கு இருக்குது. அது சரி தவறுங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும், யதார்த்த சினிமாக்கள் நல்ல சினிமாக்கள் தான் ஒரு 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 சினிமாவை வாழ வைக்கும், ஒரு மொழியை வாழ வைக்கும். இங்கே வந்து மக்களுக்கு நெருக்கமான ஒரு சினிமாக்கள் வரும்போது தான் அடுத்தடுத்த சினிமாவை பார்க்கின்ற ஒரு உற்சாகத்தை மக்களுக்கு வந்து உருவாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் நல்ல சினிமாக்களை மொழி பார்க்காமல், பேதம் பார்க்காமல் கொண்டாடுங்கள். அப்போதுதான் நல்ல சினிமாக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி. உங்கள் சோலை ஆறுமுகம்.